வணக்கம் ட்ரீம் சென்னை நேயர்களே, இன்று அருள்மிகு தொன்மை வாய்ந்த பல பெருமைகளை தன்னுள் அடக்கிய திருவொற்றியூர் மாவட்டத்தில் திருவலங்காட்டில் அமைந்துள்ள அருள்மிகு வட ஆரணீஸ்வரர் திருக்கோவிலை பற்றி இந்த தொடரில் தெரிந்து கொள்வோம். இந்த கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவலங்காட்டில் அமைந்துள்ளது. இது சென்னை அரக்கோணம் ரயில் பாதையின் சென்னைக்கு மேற்கு சுமார் 60 கிலோமீட்டர் தூரத்தில் திருவலங்காடு ரயில்வே நிலையத்தில் அருகில் அமைந்திருக்கின்றன.
நடராஜன் பூமியில் 5 சபைகளில் ஆடி மகிழ்ந்ததாக சொல்லப்படுகின்றன. அவை பொற்சபை, வெள்ளிச்சபை, ரத்ன சபை, தாமிர சபை, பித்தளை சபை என்றவையாகும். இவற்றில் ரத்ன சபையாக கருதப்படுவது திருவாலங்காடு.
12ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட இக்கோயில் பாடல் பெற்ற 275 சிவாலயங்களில் ஒன்றாகவும் திகழ்கின்றது. நடராஜ பெருமான் நித்தமும் நடமாடும் ஐம்பெரும் அம்பலங்களில் ரத்னசபை ஒன்றாகும். தலம் வடராண்யம் எனவும் பெயர் பெற்றுள்ளது. மூலவர் வட ஆரணீஸ்வரர், தாயார் வண்டார்குழலியும், உற்சவர் ஸ்ரீ ரத்ன சிறப்பு திரு உற்சவர் தாயாராக சமி சீனாம்பிகையாக அருள் புரிகிறார். தலவிருட்சம் ஆலமரம், தீர்த்தம், பாடல் வகை தேவாரம், திருப்புகழ். பாடியவர்கள் காரைக்கால் அம்மையார், திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தர், அருணகிரிநாதர் என்று பலரால் பாடப்பட்டிருக்கிறது. தல வரலாறு என்னவென்பதை இப்பொழுது பார்ப்போம். சும்பன் விசும்பன் என்ற இரு அசுரர்கள் ஆலமரங்கள் அதிகமாக உள்ள காட்டில் தங்கி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பம் விளைவித்து வந்தனர். இதனால் பாதிப்படைந்தவர்கள் சும்பன் விசும்பன் என்ற இரு அசுரர்கள் ஆலமரங்கள் அதிகமாக உள்ள காட்டில் தங்கி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பத்தை விளைவித்து வந்தனர். இதனால் பாதிப்படைந்தவர்கள் சிவபார்வதியிடம் சென்று முறையிட்டனர். பார்வதி தேவி தன் பார்வையால் காளியை தோற்றுவித்து அசுரர்களை அழித்துவிட்டு ஆலங்காட்டிற்கு தலைவியாக்கினாள். அசுரர்களை அழித்து அவர்களின் ரத்தத்தை உண்ட காளி பல கோர செயல்களை புரிந்தாள். இதனால் மூச்சிகேச கார்கோடக முனிவர் வேண்டுகோளுக்கிணங்க சிவன் கோர வடிவம் கொண்டு
ஆலங்காட்டை அடைகிறார். ஆலங்காட்டில் தாயை பார்த்தவுடன் காளி தேவி அவர்கள், நீ என்னுடன் போட்டியிட்டு வென்றுவிட்டால் இந்த ஆலங்காட்டை ஆண்டு கொள் என்று சொல்கிறாள். அதை கேட்ட சிவபெருமான் காளி தேவியுடன் போட்டியில் ஈடுபடுகிறாள். ஆடும் பொழுது சிவபெருமான் தனது இடது காதில் இருக்கக்கூடிய கமண்டலத்தை கீழே விழ வைத்து அதனை தன் காலினால் எடுத்து அணிகிறார். அதை பார்த்த தாய் தன்னால் இதை முடியாது என்று அவர்களிடம் தன் தோல்வியை ஒத்துக்கொள்கிறாள். அவ்விடத்தை சிவபெருமானிடமே கொடுத்துவிட்டு தான் செல்வதாக சொல்கிறாள். அதை கேட்ட சிவபெருமான், என்னை இன்றி உனக்கு சமமானவர் யாரும் இல்லை என்று எடுத்துரைத்து, என் அருள் பெற வேண்டும் என்றால் முதலில் உன்னிடம் வணங்கிய பின்பே என்னிடம் வணங்கினால் மட்டுமே முழு அருள் கிடைக்கும் என்று சிவபெருமானே கூறியதாக கூறப்படும் ஒரு அழகிய கோயில் தலமே இது. இத்தலத்தில்
ஓம் சக்தி.
இவ்வளவு பெருமை பெற்ற தலமாகவும் இந்த திருவாலங்காடு வடரனேஸ்வரர் கோவில் அமைந்திருக்கிறது.
இந்த தலத்தில் மேலும் சிறப்பாக அமைவது என்னவென்றால், காரைக்கால் அம்மையார், அதாவது புனிதவல்லி தாய், இவர்கள் 63 நாயன்மார்களில் ஒரு பெண் நாயன்மார் ஆவார். அதுவும் மிகவும் சிறப்புமிக்கவர். 3 பெண் நாயன்மார்களில் இவர் மட்டுமே சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்படும் பெரும் சிறப்புடையவர். 5ஆம் நூற்றாண்டில் சோழ நாடான காரைக்காலில் பிறக்கிறார் தனநாதன் என்பவரின் மகளாய். பின்பு நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒருவரை மணந்து அவர் மன வாழ்க்கையில் வாழும் காலங்களானாலும் சிறுவயது முதலே சிவபெருமானின் கொண்ட அலாதி பாசத்தினால் அவரை தொழுது வணங்கி வரும் ஒரு பெண்ணாக இருக்கிறார் புனிதவல்லி தாய். புனிதவல்லி தாயை சோதிப்பது போலவே அவர் கணவர் இரு மாங்கனிகளை தன் பணிபுரியும் இடத்தில் இருந்து கொடுத்தனுப்புகிறார். அதை வாங்கி உள்ளே வைக்கிறார் புனிதவல்லி. அந்நிலையில் ஒரு சிவனடியார் தன்னோடு வாசலில் வந்து நின்று பசிக்கிறது என்று சொல்ல அந்த மாங்கனிகளில் ஒன்றை எடுத்து அந்த சிவனடி செலுக்கிறார் புனிதவல்லி. அவர் உணவு அருந்துவதற்காக அக்கனியை கொடுக்க அவர் உண்டு சென்று விடுகிறார். பிறகு கொஞ்ச நேரத்தில் புனிதவல்லியின் கணவன் வீடு வர, எங்கே அந்த மாங்கனிகள், எடுத்து வா என்று உரைப்பதற்கு அவர் சென்று அந்த மாங்கனியை எடுத்து வந்து தன் கணவனிடம் கொடுக்க அதை உண்டவர் அந்த சுவையில் தன்னை மறந்து இன்னொரு பழத்தையும் கேட்க அப்பொழுதுதான் புனிதவல்லிக்கு ஞாபகம் வருகிறது. 2 பழங்களில் ஒன்றை சிவனடியாரிடம் கொடுத்து விட்டோமே என்று உள்ளே சென்று சிவனிடம், ஏனே நான் சிவனடியார் ஒருவருக்கு கொடுத்து விட்டேன், இப்பொழுது என் கணவர் பழம் கேட்கிறார், கொடுங்கள் என்று கேட்டவுடன் அவரின் கேட்ட மாத்திரத்தில் உடனே ஒரு மாங்கனிகள் அங்கே வர அந்த மாங்கனியை எடுத்து சென்று தன் கணவனிடம் கொடுக்கிறார் புனிதவல்லி.
சிவசங்கரா பர்வதிநாதா.
அதை உண்டவர் இதன் சுவையை புரிந்து கொண்டு இது அந்த கனி அல்ல என்று அவர் சொல்ல புனிதவல்லியும் வேறு வழியில்லாமல் நடந்த அனைத்தையும் விவரிக்கிறார். அதை கேட்ட அவரின் கணவர், அது எப்படி சிவபெருமான் உன் பேச்சை கேட்டு பழம் கொடுப்பார் என்று பேச, சென்று எடுத்து வா என்று சொல்ல இவரும் சமையல் அறைக்கு சென்று இறைவனிடம், ஐயனே, அப்பொழுது நீ பழம் கொடுக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, இப்பொழுது வேற வழியே இல்லை, தயவு செய்து ஒரு பழத்தை தாருங்கள் என்று கேட்க சிவபெருமானும் சிறு வயது முதற்கொண்ட பாசத்தை உணர்ந்து அவள் கேட்டவுடன் அவர் கைகளில் கனியை கொடுக்க அந்த கனியை எடுத்து வந்து தன் கணவனிடம் கொடுக்க அந்த கனி அவர் கைகளிலேயே மறைந்து விடுகிறது. அதை கண்டவர், எப்படியாப்பட்ட பெண், இப்படியாப்பட்ட ஓர் சிவனின் அடியாளுடன் தான் வாழ்ந்து விட்டோமே, இவள் வணங்குவதற்கான தாய் ஆவாள் என்று அவளுடன் வாழாமல் இல்லற வாழ்க்கையின்றி பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டிற்கு சென்று தன் வாழ்வினையும் தன்னோடு ஒரு பெண்ணை சேர்த்து கொண்டு வாழவும் ஆரம்பிக்கிறார். இதை தெரிந்த உறவினர் ஒருவர் அவரிடம், உன் கணவர் இன்னொரு பெண்ணை மணந்து அவருக்கு ஒரு பெண்ணும் இருக்கிறாள் என்று சொல்ல அதை தெரிந்து கொண்டவர் புனிதவல்லி தன் உறவினர்களுடன் அவரை காண செல்கிறார். அந்நிலையில் புனிதவல்லியை ஒரு பெண்ணாக அல்ல, தன் மனைவியாக அல்ல, தெய்வமாகவே பாவித்து அவரின் கால்களில் தான் மணந்து கொண்ட இன்னொரு பெண்ணையும் அவருடைய பெண் குழந்தையும் சேர்ந்து காலில் விழ வைத்து அப்பெண் குழந்தைக்கு புனிதவல்லி என்று பெயரை சூட்டியதாகவும், தாயே தாங்கள் ஏன் என்னை தேடி வந்தீர், என்ன இப்படி சொல்கிறாய் என்று உறவினர்கள் கேள்வி எழுப்ப, அதை உரைத்தவர் சிவபெருமானின் இப்படியா பெற்ற அருள் பெற்ற பெண்ணுடன் என்னால் வாழ முடியாது என்று அவர் சொன்னதை கேட்ட உறவினர்கள் திரும்பி தன் புனிதவல்லியிடம் கேட்க, புனிதவல்லியோ அழுது கரைந்து தன் சிவபெருமானிடம், ஐயனே, என் கணவனே என் அழகை பார்க்க விரும்பாதப்போ இந்த அழகே எனக்கு தேவையில்லை, நான் பேயாய் மாற அருள் புரிவீர் என்று கேட்க, உடனே அவர் உடலில் இருந்த அத்தனை தோள்களும் உரிந்து கண்முன்னே ஓர் எலும்பு கூடாய் பேயாய் மாறுகிறாய் புனிதவல்லி. அன்று முதல் அவள் காரைக்கால் அம்மையார் என்ற பெயருடன் சிவபெருமானை நோக்கி வலம் வந்தாள். தான் கேட்டிருந்தால் எதை வேணுமென்றாலும் கொடுக்கும் பேர் அன்பு கொண்ட சிவபெருமானிடம் பேயாய் மாறும் வரம் கேட்டு அந்த அருளை சிவபெருமானை கண்டவள்தான் காரைக்கால் அம்மையார். அப்படியாப்பட்ட காரைக்கால் அம்மையார் இறைவனை காண்பதற்கு தலைகீழாய் நடந்து சென்று இறைவனை கண்டவர். அதனால்தான் சிவபெருமான் காரைக்கால் அம்மையாரை அம்மையாரே என்று அழைத்தார். சிவபெருமானே அம்மையாரே என்று அழைத்த காரணத்தினாலே காரைக்கால் அம்மையார் என்று பெயர் பெற்றார் புனிதவல்லித்தாய். அப்படியாப்பட்ட புனிதவல்லித்தாய் கேட்ட பெரிய வரம்தான் நான் பாடுவதை கேட்க நீர் ஆட வேண்டும் என்று அவள் கேட்ட கோவிலாகவும் இத்தலம் விளங்குகிறது. தலமான இந்த வட ஆரண்யேஸ்வரர் கோவிலின் சிறப்புகள் இன்னமும் பல இருக்கத்தான் செய்கின்றன.
திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் மறுமருந்து. அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருமருந்து. அன்பு வழியில் வாழ வைக்கும் பெருமருந்து.